மண் மண்.
என்ன பாட்டி, பழம் சுடுதா?
முருகா, கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி, இரு கதலி தண்டுக்கு நானும்.
பாட்டி பாட்டி, நீ என்ன சொல்ற?
பெரும் பெரும் கருங்காலி கட்டைகளுக்கெல்லாம் வளையாத இந்த இருப்பு கோடாலி இளம் வாழைத்தண்டுக்கு வளைந்து விட்டதே என்று பார்க்கிறேன் அப்பா.
எதனால அப்படியாச்சு?
மனமென்னும் தோணி பற்றி, மதியென்னும் கோலையூன்றி, தமிழென்னும் சரக்கையேற்றி, புலமையென்னும் கடலில் ஓடினேன். அங்கே ஆணவம் என்ற பாறை தாக்கிவிட்டது. அதனால் வந்த வினையப்பா வினை.
ஓஹோ, ஆழங்கிற பாறை தாக்கிட்டதோ?
அப்பா, நீ மாடு மேய்க்கும் சிறுவனே அல்ல.